மொத்த செக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு 3 கோடி ரூபாய்க்கு மேலே செக் இருக்குது. சொத்து சேர்த்து வையன்னா செக்கை சேர்த்து வச்சிருக்காரு. வேணாங்க, கதை போய் சொல்ல போனால் அது ஏதாவது சொல்லிடுவாங்க. அதுக்கு என்ன செய்ய போகிற, தெருவில் கூப்பிட்டு உட்கார வச்சு கதை சொல்கிறான். நல்ல சினிமாவை கெடுத்துடாதீங்க. சினிமாக்காரன் நம்ம கொடுக்காதீங்கடா, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. மீட்டு வந்து மந்திரிகளுக்கும் அதுக்கும் சம்பந்தம். சளி வந்ததுன்னா துணி இருந்தால் அப்படி தொடச்சிக்க போகிறோம், இல்லை லுங்கி கட்டினா தூக்கிட்டு அப்படி இவன் தூக்கிட்டு இப்படி செய்யும் போது குனிஞ்சு ஏன் பார்த்துட்டு இவன் தூக்கி கட்டுறான்னா டே மூக்கு சந்திரத்துக்கு தூக்கணும்டா, என்னடா இது? அவன் ரூமில் எப்படி குளிப்பான் பாத்ரூமில்? அதை போய் எட்டி பார்த்துட்டு ஏன்டா துணி இல்லாமல் குடிக்கிறான்னா நீ ஏன்டா எட்டி பார்த்தம்மா? சித்தார்த் ஒரு ஆம்பளை தான்டா கதாநாயகன் அவன் சொல்லியிருக்காயா. ஆம்பளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது இல்லையா? இல்லை இல்லை, இடங்கள் எப்படி இருந்தது? மற்ற பியூ சின்னப்பா சொன்ன சொல்லி 44 வருஷம் தான்டா, இப்போ தான்டா நடிச்சிட்டு இருந்தேன். ஆந்திராவில் சொல்லி சொல்லி போரடிச்சு போய் இங்கே வந்துருச்சு. இங்கே வந்து எல்லாரையும் கை காட்டுது. இந்த இதோ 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 இதோ. ஏன்னா நான் வில்லன் நடிக்கேன், எங்கள் குடும்பம் வில்லனு, நாங்கள் கெடுத்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறான் நாட்டில். இருக்கும்பா. அந்த சாமியார்கிட்ட போய் கும்பிட்டுட்டு வந்தவங்களாம் சொல்கிறாங்க, இவருக்கு எடுத்துட்டாரு அவருக்கு எடுத்துட்டாரு, நீ போனியே அவருக்கு எடுத்தாரா அதை சொல்லுமா. சுட்டதே எவ்வளோ பெரிய மேட்ரே இவ்வளோ ஒன்று ஆயிடுச்சு. இதெல்லாம் கழுதை எத்தனை நாள் நிற்க போகுது? இப்படி சொன்னேன்னா இப்போ இருக்கிறவ 7 வருஷத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டுருக்காயா. அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். இது எப்படின்னா ஒரு படத்தில் ஒரு கிராமத்தில் போகும்போது பேரரசு தாண்டி போவேன் வாரி இல்வா ஷூட்டிங்கில். ராதாரவி நடிகனாச்சு நம்மளை பாத்திர போகிறோம், கருப்பு நடி ஏற்றிட்டு போவேன் காரில். தேவூர் வழியாக போவேன். அதாவது நாகப்பட்டினத்தில் சிக்கல்லேருந்து தேவூர், தேவூர்லேருந்து வலிவலம் வரைக்கும் போவோம். அப்போ போகும்போது இந்த தேவூரை கிராஸ் பண்ணும்போது ஒரு பழைய தேட்டர் இருக்குது. அதனால் யாராவது பார்க்க போகிறாங்க நம்மளை நடிகன்றது யூஸ்வலாக கண்ணாடி ஏற்றிக்குவோம்ல, அவங்க பார்த்தா தான் காசு, அது அப்புறம் தானே சொல்கிறோம். மூடிட்டு போகிறது. போகும்போது ஒரு தேட்டரில், இந்த தேட்டரில் வாழை மரம்லாம் கட்டியிருந்தாங்க, தோரணையெல்லாம் கட்டியிருந்தாங்க. உடனே நான் சொன்னேன், ஏதோ படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, புது படம், நிறுத்தி கேள்றா என்ன படம்னு. அந்த ஒருத்தனை கூப்பிட்டு கேட்டாங்க, எப்பா என்ன படம்னு. மங்கையர் உள்ள மங்காத செல்வங்கன்னு சொன்னான். நான் சொன்னேன், ஆமாம் மங்கையர் உள்ள மங்காத செல்வம், ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி, எங்கள் அப்பாலாம் நடித்த படம்டா, அதுக்கேண்டா வாழை மரம், அது இப்போ தாங்க ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னேன். அவ்வளோ சொன்னேன், அடாத்தா ஏண்டா மங்கையர் உள்ள மங்காத செல்வமே இப்போ தான் ரிலீஸ் ஆகி ஜனங்க பார்க்க போகிறான், வாழை மரம் கட்டியிருக்கான். அப்புறம் நம்ம நடிக்கிற படமெல்லாம் வர்றதுக்கு எத்தனை கோடி வருஷமாகுமோ எனக்கு தெரியலையாடா. அதனால் கண்ணாடியெலாம் இறக்கி விடு, எங்களை இவங்களுக்கு நம்ம மூஞ்சும் தெரியாது ஒரு மயிரும் தெரியாது, போடான்னு.
உண்மையில சொல்கிறேன், சினிமாவை சந்தோஷமாக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. சில டைமில் செக்கு கொடுப்பாங்க, அது வஉசி செக் ஆகிடும். பேங்க்குக்கும் வீட்டுக்கும் வீட்டுக்கும் பேங்க்குக்கும் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒரு இனிமை ஐயா. நடிகர் ஜெய்சங்கர், காலம் சென்ற ஜெய்சங்கர் கடவுள் மாதிரி அந்த ஃபீல்டுக்கு. அவர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்போவே சொல்கிறேன், மொத்த செக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு 3 கோடி ரூபாய்க்கு மேலே செக் இருக்குது, ரிட்டர்ன் செக். பட் அதை அவர் சந்தோஷமாக சேர்த்து வச்சுருக்கார். சொத்து சேர்த்து வைன்னா செக்கை சேர்த்து வச்சுருக்காரு. ஏன் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த சினிமாவில் நமக்கு குடும்பம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. 30 நாள் போய் ஏதோ குக்கிராமத்தில் உட்காந்துட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு பேசுகிறதுக்கு யார்? என் கேமராமேன் பேசுவார், ஆர்ட் டைரக்டர் பேசுவோம், இப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுவோம், அப்படி பேசுவாங்க. அப்புறமா கதாநாயகர் பேசுவார், கதாநாயகி பேசுவாங்க. நாங்கள்லாம் சின்ன தம்பி எடுக்கும்போது ஏன்டா படம் ஓடிச்சு? அப்போ எல்லாருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு இருப்போம், சாயந்தரமான ஷட்டில் ஆடுவோம். இப்படிலாம் இருந்த சினிமா போய் இப்போ எல்லாம் இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க சினிமாவை பார்த்து. வேணாங்க, கதை போய் சொல்ல போனால் அது ஏதாவது சொல்லிடுவாங்க. அதுக்கு என்ன செய்ய போகிற, தெருவில் கூப்பிட்டு உட்கார வச்சு கதை சொல்கிறான் டைரக்டர். ஏன்னா எல்லா ஜனங்க பார்க்கட்டும் நான் கரெக்டாக இருக்கேன்னு. இப்படி ஒரு நிலைமை வந்தால் எப்படியா உருப்படுறது சினிமா? அதுக்காக சொல்கிறேன், எவ்வளோ இன்பமாக இருந்து தான் என் படம் ஓடும். இன்பமாக இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் ஹீரோக்கும் டைரக்டருக்கும் தகராறு இருந்து எந்த படமும் ஓடினதா சரித்திரமே கிடையாதுடா. எல்லாம் ஒன்றா இருக்கணும். டைரக்டருக்கும் கேமராமேனுக்கும் சண்டை வந்து ஓடின இந்த படம் ஓடிச்சுன்னு சொல்லு, ஓடவே இருக்காது. ஏன்னா புருஷன் முன்னாட்டி மாதிரி ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் தான் படம் ஓடும். அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும் என்ன எடுக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம்ன்றது. அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் அப்படி பார்த்தா பார்வை பார்த்தா தெரியணுமில்ல. நல்ல சினிமாவை கெடுத்துடாதீங்க. எதையாவது ஒன்று கொண்டாந்து இந்த படித்தவன் மாதிரி வந்துட்டு இந்த இங்கிலீஷ் ஒரு நாலேஜ்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. English is not a knowledge, English is a language. அதை தெரிஞ்சுக்கங்க. That is a language. எப்படி தமிழ் ஒரு லாங்குவேஜோ அது மாதிரி. அதனால் என்னமோ இங்கிலீஷை தெரிஞ்சுக்கிட்டதுனால உடனே ஆங்கில பத்திரிக்கை ஒரு 4 பத்திரிக்கை இருக்குது, அதில் உடனே no I think made is very good statement you see, and actually according to the statement women are so. என்னங்கடா டே, ஏன்டா கெடுக்குறீங்க ஃபீல்டை? சினிமாக்காரன் நம்ம கொடுக்காதீங்கடா, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. மீட்டு வந்து மந்திரிகளுக்கும் அதுக்கும் சம்பந்தம், புரியுதா? அது பெரிய இடத்து விவகாரம், நமக்கே அதெல்லாம். அதனால சொல்கிறேன், சளி வந்ததுன்னா துணி இருந்தால் அப்படி தொடச்சிக்க போகிறோம், இல்லை லுங்கி கட்டினா தூக்கிட்டு அப்படி இவன் தூக்கிட்டு இப்படி செய்யும் போது குனிஞ்சி ஏன் பார்த்துட்டு இவன் தூக்கி கட்டுறான்னா டே மூக்கு சிந்திரத்துக்கு தூக்கணும்டா, என்னடா இது இல்லையா?
ஒரு மனிதன் ரோட்டில் ஆடைகளோடு செல்ல வேண்டும், சட்டம், அதை நான் ஒத்துக்கிறேன். அவன் ரூமில் எப்படி குளிப்பான்? பாத்ரூமில்? அதை போய் எட்டி பார்த்துட்டு ஏன்டா துணி இல்லாமல் குடிக்கிறேன்னா நீ ஏன்டா எட்டி பார்த்த மாயா? சட்டம் இல்லையா? அதனால் எல்லாருக்கும் தெரியும். சும்மா போகிற போக்கில் தட்டி விட்டா இனிமேல் எல்லாருக்கும் சொல்கிறேன். நான் நாளைக்கு பேட்டி கொடுக்குறதா இருந்தேன், இருந்தாலும் எனக்கு இந்த பேரரசு பேசுனதுனால எனக்கு ரேங்க ஏறிக்கிச்சு. ஆனால் நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், சித்தார்த் ஒரு ஆம்பளை தான்டா கதாநாயகன் அவன் சொல்லியிருக்காயா. ஆம்பளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதே மாதிரி விஷால் ரொம்ப நல்லா பேசியிருக்கார். அவர் எப்படி இருந்தாலும் இந்த மேடையில் பேசும்போது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கே சொன்னால் அன்னைக்கே தீர்த்தலாம்ல, பஞ்சாயத்து பண்ணிடலாமே. 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் தேடணுமே. இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது இல்லையா? இல்லை இல்லை, இடங்கள் எப்படி இருந்தது? நானே 44வது வருஷம் எனக்கு சினிமாவில் ஏர்போர்ட்டில் சொல்கிறான் ஒருத்தன், சார் அந்த காலத்துலலாம் நடிக்கும் போது மற்ற பியூ சின்னப்பா சொன்னவங்க சொல்லு, 44 வருஷம் தான்டா, இப்போ தான்டா நடிச்சிட்டு இருந்தேன். அந்த காலத்தில் அவர் நடிக்கும்போது நம்மளை அப்போ இப்போவே அந்த காலத்துக்கு தள்ளிடுறான். இது 10 வருஷமாக போய் எங்கே தேடுறது? சரி, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன். ப்ரொடியூசர் கவுன்சில் பதவியில் இருப்பவர்கள் கூட சில பேர் பேசியிருக்காங்க. அவங்களெல்லாம் நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், நம்ம இப்படி சப்போர்ட் பண்ணுறதால தப்பிச்சிடலாம்னு நினைக்கக்கூடாது. அப்படி தான் ஒரு பொம்பளை ஆந்திராவில் சொல்லி சொல்லி போர் அடிச்சு போய் இங்கே வந்துருச்சு. இங்கே வந்து எல்லாரையும் கை காட்டுது, இந்த இது இதோ இதோ இதோ. அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இல்லைங்க அதோட விட்டாச்சு. என்ன தாலி உங்களை மட்டும் ஆம்பளைன்னு சொல்லிடுது, மற்றவனை எவனுமே சொல்லையாடா அண்ணன் எல்லாம் துடிக்கிறாங்க. அது வந்து இப்படி சொல்லிட்டு போகுது. இப்படி செய்ய செய்ய சினிமா கசிங்கய்யா, தயவுசெய்து சொல்கிறேன். சினிமாவில் வந்து ஹீரோவாக வந்து புரட்சி தலைவர் அவரை தெய்வமாக பார்த்துட்டு அப்படியே பண்ணாங்கடா, கோவில் கட்டுற அளவில் போயிட்டாரியா. உங்களெல்லாம் அப்படி பார்க்கணும், அதுக்காக சொல்கிறேன். நான்லாம் வந்து என்னை பார்த்தா கத்துறானுங்க ஜனங்க. ஏன்னா நான் வில்லன் நடிக்கேன், எங்கள் குடும்பம் வில்லனு, நாங்கள் கெடுத்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறான் நாட்டில். என்ன அது ஏதாவது தப்பாக சொல்கிறேன்னா? இல்லை இல்லை இல்லை, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா வில்லனு, நான் வில்லனு, எங்கள் அண்ணன் வில்லனு, எல்லோரும் வில்லன், குடும்பமே ISI முத்திரை வில்லனுங்க நாங்கள். எங்களை பற்றி சொன்னோன்னே ஜனங்க ஒன்று இருக்கும்பா.
ஏன்னா அவர் படத்துலேயே அப்படி தானே. என்ன ஏம்மா படத்துக்கு முன்னாடி கேமராமேன் இருக்கார், டைரக்டர் இருக்கார், லைட் பாய் இருக்கு, இவ்வளோ பேருக்கு நடுவில் நான் ஏதாச்சும் செய்ய முடியுமாம்மா? அதை சொன்னால் புரிய மாட்டேது. இருந்தாலும் நம்புகிறாங்க. அதனால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. நான் ஏன்னா நான் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு கூட தயார். நான் கோர்ட்டில் போய் டெஃபினட்டாக ஜட்ஜிக்கிட்ட சொல்லுவேன். ஆனால் அவங்களுக்கு தெரியும் அது சினிமா வேறு, வாழ்க்கை வேறு இல்லையா? சாமியாராக இருக்கான் அவனே கெடுக்கிறான், யாரும் கேட்க மாட்றாங்க. அந்த சாமியார்கிட்ட போய் கும்பிட்டுட்டு வந்தவங்களாம் சொல்கிறாங்க, இவருக்கு எடுத்துட்டாரு, அவருக்கு எடுத்துட்டாரு. நீ போனியே அவருக்கு எடுத்தாரா அதை சொல்லுமா. நான் தான் சொல்கிறேனே. இப்போ என்ன எனக்கு இதனால் என்ன pros and cons of the speech எனக்கு தெரியாதா? அவுட்கம் என்ன வரும்ன்றது எனக்கு தெரியாதா? இது ஒரு 4 நாளைக்கு ஓடும். என்னடா நியூஸ்னால் என்னன்னு அர்த்தம்? NEWS, north east west south, இதுலேருந்து வர செய்திகள் பேர் தான் நியூஸு. ஆனால் இந்த நியூஸ் எத்தனை நாளைக்கு நிற்கும்? 4 நாளைக்கு தான் நிற்கும். எங்கள் அப்பா எம்ஜிஆரை சுட்டு விட்டாருன்னு பேப்பரில் போட்டான். ஜனவரி 12ஆம் தேதி போடுறான், 13ஆம் தேதி பேப்பரில் வருது, எம்ஆர் ராதா எம்ஜிஆரை சுட்டு விட்டாருன்னு வருது. எல்லாம் ஆடுது, கதி கலங்குது தமிழ்நாடு. 5வது நாள் நான் பாட்டு போயிட்டு வரோம் ஜாலியாக தான், யாரும் கேட்க மாட்டுறாங்க. ஏ சுட்டாரப்பா அப்படியே போயிட்டே இருந்து இப்போ ஒரு சில பேர் சொல்கிறான், நான்ப்பா இப்படி சுட்டுட்டாரப்பா ஒருத்தன், இன்னொருத்தன் சரியா சுடலப்பா அவன். இப்போ அது ஒரு டாபிக் ஆயிடுச்சுடா நாட்டில். சுட்டதே எவ்வளோ பெரிய மேட்ரே இவ்வளோ ஒன்று ஆயிடுச்சு. இதெல்லாம் கழுத எத்தனை நாள் நிற்க போகுது? தெரிஞ்சுக்க வேணாம் வாழ்க்கையை. இதனால உங்களை தரம் தாழ்த்திக்காதீங்க. தயவுசெய்து முற்போக்காக இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற பெண்களை சொல்லிக் கொள்கிற காலில் விழுந்து கேட்டுக்கிறேன். என் சகோதரியாவோ இதுவோ ஒன்று அதெல்லாம் நான் சொல்லி சொல்கிறேன். தயவுசெய்து உங்களை தரம் தாழ்த்தி கொள்ளாதீர்கள். கேஆர் விஜயம்மா நடிகை, ஆனால் அந்த அம்மா வந்து தேட்டரில் அப்படி நம்ம வீட்டு தெய்வத்தில் நிற்கும் போது சாமி ஆடினாடா பொம்பளைங்க தேட்டரில், கடவுளாக நினச்சிக்கிட்டு ஆடினாங்க. அதுக்காக சொல்கிறேன். அதனால் நம்மளை வந்து எப்படி பார்க்குறாங்களோ அந்த மாதிரி ரூபத்தோடு இருப்பவர்கள் நாம். நம்ம போய் இப்படிலாம் பண்ணக்கூடாது. தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுடைய வேல்யூஸை நீங்களே கெடுத்துக்காதீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம வந்து இப்படி பேசினா, ஃப்ரீயாக பேசினா இல்லை நம்ம ரொம்ப ஹைலி டேலண்டட் அண்ட் நாலெட்ஜபிள்னு நினைக்கிறீங்க. இந்த சொசைட்டிக்கு ஈக்குவலாக நம்ம போயிடலான்னு நினைக்கிறீங்க. நீங்கள் மொல்லமாக டிப்ரைவ் ஆகுறீங்க, கீழே போயிட்டே இருக்கீங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை ஒருத்தர் கூப்பிட்டாரு, உடனே அப்படியே நான் பேசிட்டேன். எப்போ 7 வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாரு, விட மாட்டவர். இப்படி சொன்னேன்னா இப்போ இருக்கிறவ 7 வருஷத்துக்கு முன்னாடியே கூப்பிட்ருக்காயா.
ஏன் நம்ம இப்போ ட்ரை பண்ணா என்ன யோசிப்பானா இல்லையா? ஏம்மா தயவுசெய்து சொல்கிறேன், உங்களை நீங்கள் திறந்தாழ்த்தி, நான் கேட்டுக்கொள்கிறதெல்லாம் கலைத்துறையினரை மட்டும்தான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றவங்களை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா என்னுடைய குடும்பம் என்னுடைய இனம் வாழ வேண்டும், அதற்காக சொல்லிக் கொள்கிறேன். தயவுசெய்து இதை வந்து செய்யாதீங்க. இப்படி செய்யாமல் எல்லாருமே ஒன்றா இருக்க கற்றுக்குங்க. எதுவாக இருந்தாலும் சரி, தண்டனை கிடைக்கும் வரை யாருமே குற்றவாளிகள் கிடையாது. தண்டனை கிடைக்க வேண்டும் அல்லவா, அதுவரை குற்றவாளி கிடையாது. அதனால் சொல்லிக் கொள்கிறேன். தயவுசெய்து நம்ம வந்து சொல்லிட்டோம். ஒன்று அவருக்கு எஃப்ஐஆர் போட்டாங்கப்பா. எஃப்ஐஆர்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அவ்வளோதான். முதல்ல சொல்லியிருக்காங்க ஐயா. எஃப்ஐஆர் என்கொயரி பண்ண வேணா, போலீஸ் என்கொயரி பண்ணி கேஸ் வரப்போகுது. கேஸில் சரி அது வாதாட போகிறோம். அது சிவில் கேஸ் ஆகிடுச்சுன்னா 45 வருஷம், கிரிமினல் கேஸாக இருந்தால் 7.5 வருஷம். இது நடக்கிறதுக்குள்ள கிழிஞ்சு போகுதுடா. செத்தவன் கேஸ் போட்டவன் செத்தான், பழி போட்டவன் சாவறான். அதனால் சொல்கிறேன், வாழ்கிற கொஞ்சம் சின்ன காலங்கள், லைஃபே ரொம்ப ஷார்ட். நடிகை ஸ்ரீதேவி இறந்தாங்க. அதுக்கு அடுத்த நாளுக்கு பெரிய மகான் ஒருத்தர் இறந்துட்டார். அவர் இறந்த உடனே ஸ்ரீதேவி இறந்ததை மறந்துட்டாங்க. அப்போ அர்த்தம் என்ன? சாவுக்கே லைஃப் ரொம்ப ஷார்ட்ரா, சாவுக்கே லைஃப் ரொம்ப ஷார்ட். அதுக்காக சொல்கிறேன், தயவுசெய்து சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் நான் அறிவுரை சொல்கிறேன். ஆஸ் அ சீனியர் ஆர்டிஸ்ட் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தயவுசெய்து இதை ஒரு நடிகர் திலகம் வாழ்ந்து கொண்டிருந்தால், புரட்சித் தலைவர் இருந்திருந்தால், காதல் மன்னன் ஜெமினி அண்ணன் இருந்திருந்தால், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள் இருந்திருந்தால், சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்கள் இருந்திருந்தால், இவங்கெல்லாம் இருந்தால் எடுத்து சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு சீனியர்ஸ். அவங்க இல்லை, லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர் இல்லை, நடிப்பிசை புலவர் கே ராமசாமி, இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு தெரியவே தெரியாது யாருன்னு. அதனால சொல்கிறேன், அவங்களாம் இல்லை. ஏதோ நம்ம இருக்கிற காலத்தில் நம்மளாவது மரியாதையோட, நான் செத்த உடனே என் ஆத்மா சாந்தி அடையணும், என் ஆத்மா அலையக்கூடாது. ஓடி இப்படி நம்மளை சொல்லிட்டாங்க, இந்த சினிமா அப்படி சொல்லிட்டாங்க, அலையக்கூடாது, நிம்மதியாக சாக வேண்டும். என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்ல. என் குடும்பம் நல்ல வசதியாக இருக்குது. என் குடும்பம் என்றால் இந்த சினிமா குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும், அதனால் சொல்லிக் கொள்கிறேன். நம்ம மரியாதையாக இருக்கணும். இப்போ நம்ம பிளெயினில் இறங்கும் போது, ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போது சொல்கிறான், என்னை பார்த்துட்டு எப்படி பேசும்போது இல்லை, என்ன சார் நார் அடிக்கிறாங்க அப்படி சினிமாவிலன்னு. எவ்வளோ வெக்கமாக இருக்குது தெரியுமா? நம்மளை பார்த்து தலை நிமிர்ந்து பார்த்தது போக இப்போ அசிங்கமாக பேசுகிறாங்க நம்மளை. அதற்காக சொல்கிறேன், தயவுசெய்து சாக்கடையில் கல்லை தூக்கி போட்டுமே நினைக்காதீங்க, அது உண்மையில தான் பட போகுது. நம்ம சினிமா வாழ வேண்டும் என்றால் இதெல்லாம் மூடி மறைக்க வேண்டும். மூடி மறைந்திருந்தால்தான் சினிமா நன்றாக இருக்கும். நடிகர்கள் என்பவர் யார்? ஏன் படம் ஓட மாட்டேதுன்னா, நடிகர்கள் என்பவர் பொட்டி உள்ள இருக்கிற வைரக்கல் மாதிரி ஜனங்க பூரா பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒரு காலத்தில். பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், டப்புன்னு திறப்பான், டபக்குன்னு மூடிடுவான். ஆடாங்க பார்க்கலடா, அதனால தான்டா படம் ஓடிச்சு. இப்போ ராதாரவி எங்கே இருக்கார்? அண்ணா நகர் 2வது தெருவில் ஷூட்டிங். தெருவுக்கு வந்துட்டோமா, முடிஞ்சது கதை. இப்போ அவன் சொல்கிறானே, அட்டடப்பா வச்ச உடனே சொல்கிறானே, உள்ள போகிறாங்க, குதிக்க போகிறான், ஜம்ப் அடிக்க போகிறான், ரோப் கட்டி இழுக்கிறான், எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வெளியே தெரிஞ்சாலும் தான் சினிமா அவ்வளோ ஓடுறதில்ல. இன்னும் இதெல்லாம் வந்து நாரிடுச்சுன்னா டோட்டலாக போச்சு. அப்புறம் யாரும் அம்மன் வேஷம் போட முடியாது, யாரும் பக்தர் வேஷம் போட முடியாது, யாரும் எதுவும் செய்ய முடியாது. செஞ்சவனே சொல்லு, ஏ உனக்கு தான் மீட்டுள்ள எழுதியிருக்கு, நீ என்னடா பாடுற சாமி பாட்டுன்னு கேட்பான் ஒருத்தன். எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, என்னை எவனும் கேட்க மாட்டான். என்னை பற்றியெல்லாம் வந்துட்டு இருந்துட்டா நல்லா நம்பிட்டு இருப்பான், செய்வான் ஏன். அதனால் நான் தப்பிச்சுக்கிட்டேன். இருந்தாலும் நல்லவங்களாக நடிக்கிறவங்கள சொல்கிறேன். ஏற்கனவே சொல்கிறான், நல்லவனா நடிக்கிறவங்களாம் நல்லவங்க இல்லை, கெட்டவனா நடிக்கிறவங்க தான் கெட்ட நல்லவங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கு வந்துடாதீங்க. இந்த மாதிரி யாராவது விளம்பரம் அசிங்கமாக படுத்துவதாக இருந்தால் சினிமாவிலிருந்து அவர்களை ஒதுக்கி வையுங்கள். சினிமாவிலிருந்து ஒதுக்கி வையுங்கள். பெஸ்ட் வே தான். நீ வேணாம்மா சினிமாவுக்கு வராதம்மா. நீ ஏன்? நீ நடிக்கணும்னா ஒரு டைரக்டர் ஆஃபீஸ் ரூம் போகணும். ஒன்று ஆஃபீஸ் ரூம் போகிறதுக்கு டைரக்டர் பயப்படுறான். வேணாங்க, அவங்க வேணாங்க, அவங்க அங்கேயே நிற்கிட்டுங்க, லிஃப்டாண்டே நிற்கிட்டு பார்த்துட்டு அனுப்பிச்சிடலான்னு. அதுக்காக சொல்கிறேன். அதனால் நீங்கள் வராதிங்க. உங்களுக்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும்னு சொல்கிறீங்கல்ல, சார் நல்லா சொன்னார், இழக்க வேண்டியதை இழந்து விட்டு சொல்லாதீர்கள். அதுலேயும் 10 தடவை இழந்து விட்டு சொன்னால் அது எப்படி இழப்பதாக ஆகுமா? இல்லை, அப்படி ஆகாது. காரு கூட பாரு, 4 டயர் இருக்குது. ஒன்று பேர் என்னன்னு கேளு, டயர்னு சொல்ல மாட்டான், ஸ்டெப்னின்னு சொல்கிறான். அதை 5வது சக்கரத்தை எந்த சக்கரம் இந்த பஞ்சர் ஆனால் காப்பாற்ற போதோ அதை ஆங்கிலத்தில் ஸ்டெப்னின்னு சொல்கிறான். அப்புறம் நம்ம ஸ்டெப்னி வச்சா தப்பா எடுத்துக்கிறாங்க. அப்பா சரி, ஏதோ ஒன்று. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு உண்மையில் மைண்டில் எனக்கு I was not satisfied. ஏன்னா கோயம்புத்தூர்லாம் போகும்போது ரொம்ப கேவலமாக இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் படித்தவங்க கொண்டவங்க, கட்சிக்காரன் வேறு, 2-3 பேர் அரசியல்வாதிகள். அவனுங்க கதையெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் அவன் சொல்கிறான், என்னென்ன இவ்வளோ பேடாக இருக்கு, சோ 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 என்னமோ இவன் ஏசுநாதருக்கு பிறந்தவன்.
சரி, அதெல்லாம் அப்படியே நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டேன். நான் வந்து இந்த கருப்பு கண்ணாடி போடுறது அதுவும் மெயினாக அதுக்கு தான், யாரை பார்க்குறோன்னு தெரியக்கூடாதுன்னு கருப்பு கண்ணாடி போட்டு சிரிச்சுக்கிட்டு சிரிக்கிறோமா கோபமாக படுறோமா தெரியாம நான் பாட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் இருந்தாலும் மன வேதனைப்படுகிறேன். என்னை தயவுசெய்து சினிமா விட்டுட்டு ராதாரவி சினிமாவுக்கு வேணான்னு நீங்களாம் முடிவெடுத்து ராதாரவி இனிமேல் வரக்கூடாதுன்னு சொன்னால் சந்தோஷமாக கும்பிட்டு போயிடுவேன். ஏன்னா இப்போ கேவலமாக்கி கொண்டிருக்கும் நிலைமை இப்போ, அதனால் சொல்லிக்கொள்கிறேன். நம்ம கண்ணு எதிர்க்கெல்லாம் இவ்வளோ கேவலப்படுறதெல்லாம் பார்க்கக்கூடாது. சினிமாக்கெல்லாம் உயர்ந்து வாழ்ந்து நாங்கள்லாம் பார்த்துட்டோம். சகோதரர் விஜயகாந்த் வர்றாருன்னா அப்படி ஒரு கைத்தட்டல், அப்படி ஒரு ரசனை, அப்படி பார்த்தாச்சு. ஏன் இன்னைக்கு விஜயகாந்துக்கு உடம்பு சரியில்லைன்னு அத்தனை பேரும் சாமி கும்பிட்றான். பிடிக்குதோ பிடிக்கலையோ சாமி கும்பிட்றானா இல்லையா? ஏன் அத்தனை பேரும் விஜயமாக்கு சாமி கும்பிட்றான்? அப்படி பார்த்தவங்க சிங்கம் மாதிரி பார்த்தாங்க அவனை. அதுக்காக சொல்கிறேன். இப்போ நான்லாம் ஒன்றும் இல்லை, இந்த பட விழாவில் போகும்போது எனக்கு லோ சுகராகி மயங்கி விழுந்தேன், கீழே விழுந்துட்டேன். ஃபஸ்ட்டு டைம் விழுந்துட்டேன். ராதாரவி அதான் சொன்னாங்க, சிங்கம் மாதிரி இருந்தாலும் விழுந்துட்டார். 65 சிங்கத்துக்கு உன்னை சாட்டையால் அடித்து உட்கார வைக்க வேணாம், உட்காருன்னு சொன்னால் ஏறி போய் உட்காந்துரும். இப்போ மிந்தி அப்படி இருந்தோம் கம்பீரமாக, அடிக்கணும் சாட்டையால் கிர் புர்ன்னு கத்துவோம். இப்போ அதெல்லாம் அது பின்னாடி ஏற்றி ஈத்தி பலத்தை உண்டாக்கி அப்படி தள்ளி உட்கார வச்சாதான் உண்டு. அதனால் சொல்கிறேன், காலங்கள் போயிடுச்சு. நல்ல காலங்களில் பார்த்தோம் சினிமாவை. இப்போ ரொம்ப அசிங்கமாக போய் கொண்டிருக்கும் காலங்களில் இந்த அவதார வேட்டையெல்லாம் வந்து தயவுசெய்து இந்த அவதாரம் நல்ல அவதாரமாக வர வேண்டும். ஏன்னா அவங்க வேட்டையாடுவது கெட்டவர்களை வேட்டையாட வேண்டும், அதான் படத்துலேயும் இருக்குது. அதனால் என்று சொல்லிக்கொண்டு இதை வாழ்த்தினா உன்னை ராதாரவி வாழ்த்தினதுனால படம் ஓடுமா? ராதாரவி அதனால் இந்த படம் ஒழிக்கணும்னா ஒழிஞ்சிருமா? ஜனங்கக்கிட்ட இருக்கு. நீ திருட்டு வீசிடி பார்க்காம தயவுசெய்து நேராக வந்து தேட்டரில் பாரு. சாமி கும்பிட்றது கூட மூலஸ்தானத்தில் இருக்கிற சாமி அதே சாமி தான் வீட்டாண்ட வருது, உற்சவர். அது நம்ம என்ன திரும்ப செய்வோம், தூங்கிக்கிட்டே இருப்போம். என்னங்க சாமி வந்திருக்கு, அப்படியே ஜன்னல் வழியாக பார்த்து, இது உற்சவருக்கு கொடுக்குற மரியாதை. ஆனால் மூலஸ்தானத்துக்கு போகும்போது நீ எப்படி அப்படியே குளிச்சு பட்டடிச்சு எல்லாம் அடித்து போய் கை கட்டிட்டு நின்று பார்க்குறியா இல்லையா? மூலஸ்தானத்தில் இருந்தால் தான்டா மரியாதை. அது மாதிரி தான் சினிமா. தேட்டரில் போனால் தான் மூலஸ்தானம். நீ பார்க்குற திருட்டு வீசிடி வந்து உற்சவர் ராக்கண்ணே படுத்துக்கிட்டே பார்க்குறது. எங்கே உனக்கு சிரிப்பு எங்கே தெரிய போகுது? நீ வேறு எதில் இருக்கியோ என்ன இருக்கியோ, இதை பார்த்தியோ இல்லையோ பார்க்கலையோ, அதுக்காக சொல்கிறேன். சரி விடு, நமக்கு ஏதாவது சொன்னால் தப்பாக வந்துடும்.
தயவுசெய்து நீங்கள் வந்து திருட்டு விசிடியில் படம் பார்க்காம தேட்டருக்கு வந்து பாருங்கள். நாங்களும் உங்கள் நண்பர்கள் தானே, உங்களோட ஒன்றா இருப்பவங்க தானே, அதனால் சொல்கிறேன் வாங்க. நீங்களாம் தேட்டருக்கு வர ஆரம்பித்தா தான் நாங்களும் தேட்டரில் வந்து படம் பார்ப்போம். ஏன்னா அந்த கூட்டம் கைத்தட்டல் அதை பார்த்து பார்த்து தாண்டா எங்களுக்கு ஒரே பூரிப்பு. சம்பளம் கொடுக்கறதுல எங்களுக்கு பூரிப்பே கிடையாது. சம்பளம் வந்து சாதாரண ராதாரவிக்கு என்ன பெரிய சம்பளமா? எனக்கு என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சம்பளமா என்ன? ஆனால் அதை கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியாக வரும்னு அண்ணாமலையில் சொல்லும் போது நான் ரஜினி சாரோட மேலே நிற்பேன். ஏன்னா எனக்கு கை தட்டுறான் ஜனங்க. அட ஒன்று கை தட்டுறான், இல்லை திட்டுறான், ஏதோ ஒன்று செய்கிறான். அதனால் அதெல்லாம் சந்தோஷமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லி இங்கே இருக்கும் நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிற அறிவுரை சகோதரன் மாதிரி சொல்கிறேன்ல, 65 வயசுக்கார மாதிரிலாம் சொல்லலை, நான் வாழ்க்கையில் அனுபவிச்சதுக்காக சொல்கிறேன். நான் தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுங்க. அது ஒரு இன்பமான விஷயம். இந்த சோனா எப்படிப்பட்ட முரடின்றதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு ஓடனா பாரு, ஷூட்டிங் ஸ்பாட் குதிச்சு ஓடுறா. எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை போய் பார்த்து அதாண்டா இருக்கணும். அந்த பொண்ணு இன்னைக்கு இருக்கலன்னா அது எப்படி வேணாலும் இருக்கட்டும். முரட்டுக்கு அது ஒரு ஆம்பளை மாதிரி, அது ஒரு பொம்பளைன்னு நான் லிஸ்ட்டில் சேர்த்ததே இல்லை. இல்லை சொல்கிறேன், இதில் நடித்த நடிகர்கள்னு போடும்போது இது பேரை போடலாம், நடிகைகள் பேரில் இது போட தேவையில்லை. அதனால் அந்த பொண்ணு ஓடுனதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கே லோ பிபி வரும், சொற்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடும். ஆனால் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சொல்ல போயிருக்கு. அதனால் தாய் தந்தையரை பார்த்துக்கிறவங்க கடைசி வரைக்கும் நல்லா இருப்பாங்க. புரட்சி தலைவருடைய வீட்டுக்கு பெயர், புரட்சி தலைவருடைய வீட்டுக்கு பெயர் தாய் வீடு. நடிகர் திலகத்தினுடைய வீட்டுக்கு பெயர் அன்னை இல்லம். என்னுடைய வீட்டுக்கு போய் பார், தனலட்சுமி இல்லம்னு போட்டிருப்பாங்க. எங்கள் அம்மா பேர் தான் இருக்கும். கலைஞர் வீட்டில் பார்த்தால் அஞ்சுகம் இல்லம், அவங்க அம்மா பேர் இருக்கு. அதனால் ஜெயலலிதா வீட்டுக்கு போ, வேதா இல்லம் அவங்க அம்மா பேரில் இருக்குது. அதனால் தாய் தந்தையரை மதிக்கக்கூடியவர்கள் எல்லாராலும் போற்றப்படுவார்கள், பாராட்டப்படுவார்கள் என்று சொல்லி அவர்கள் ஆசியோடு இந்த Avathara Vettai நல்லபடியாக வெற்றிகரமாக ஓட வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாக நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.